ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்கான கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். உங்களோட ஃப்ரெண்டுக்கும் உங்களோட ஃபேமிலி ரிலேட்டிவ்க்கும் என்னோடய வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணாலுமே எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கமல் ஒரு சிஸ்டர் கேட்டு சொல்லியிருந்தீங்க, பாப்பா ஒரு வயசு வரைக்கும் நீ வந்து வீடியோவில் காட்டாத ஜெயா, கண்ணு படும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஓகே அக்கா, அதுக்கப்புறம் நான் பாப்பாவை கொஞ்சமாக காட்டுறேன். நிறையா வீடியோவில் அதிகமாக நான் பாப்பாவை இட்டு காமிக்க மாட்டேன். நெக்ஸ்ட்டு இன்னொரு சிஸ்டர் கம்மலில் சொல்லியிருந்தீங்க, பரவாயில்ல சால்ட் உப்பாக இருந்தாலுமே பரவாயில்ல, பாப்பாவுக்கு வந்து நீ சனிக்கிழமை சனிக்கிழமை நீ சுற்றி போடு, அப்போ தான் பாப்பா கண் திருஷ்டி இருக்காது. எல்லா குழந்தைங்களுக்குமே அழகாக இருந்தாலுமே நல் நார்மலாக இருந்தாலுமே நல்லா இல்லாமல் குழந்தைக்கு பார்த்தா நார்மலாக சுற்றி போட்டு தான் ஆகணும், நீ ஏன் சுற்றி போடாமல் வச்சுருக்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க என்ன. எனக்கு சுற்றி போட உண்மையாலுமே தெரியாது. நீங்கள் கம்மலில் சொல்லுவீங்க, நான் படித்து பார்த்தேன் எல்லாமே. இதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமையே ஒரு ரெட் நான் அம்மா கிட்ட கேட்டால் ரெட்டையில் சுற்றக்கூடாது, ஒத்தையில தான் சுற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாமனார் மாமியார் பாப்பா தூக்கி மூணு பேர் உட்கார வச்சு அப்படி தான் நான் சுற்றி போட போகிறேன். ஏன்னா பாப்பா இப்போ தனியாக உட்கார மாட்டேன், நான் படுத்து அந்த மாதிரி தான் இது பண்ணணும். அதுக்கப்புறம் நான் கரெக்டாக நான் சுற்றி போட்டுறேன். நேற்றுமே நான் பாப்பாவுக்கு சனிக்கிழமை நேற்றுமே நான் சுற்றி போட்டேன். அவ்வளோ மழை நேற்று, அதனால தான் ரெண்டு நாள் வீடியோ போட முடியல. பாப்பாவுக்கும் ரொம்ப ஜுரம், எனக்குமே ரொம்ப உடம்பு சரியில்லை. அதனால தான் என்னால் வீடியோவும் போட முடியல. பாப்பாவுக்கு இன்னுமே உடம்பு சரியாகலை, அப்படியே தான் இருக்கிறா. சளி மட்டும் நெஞ்சில் ஒரு மாதிரி தூங்கக்குள்ள கொர்ரு கொர்ருன்றா. எனக்கே பார்க்கறதுக்கு பயமாக இருக்குது, என்ன தான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு ஓரளவுக்கு நார்மலாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து கேரட் சாதம் தான் நான் பண்ண போகிறேன். பாப்பா நான் தூங்க வச்சுருக்கேன். ஒருபடி எல்லாமே நான் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். கேரட்டு, வெங்காயம், பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, அது எல்லாமே நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். வடை சட்டி வச்சுட்டேன். வடை சட்டி வந்து நல்லா காஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் எண்ணெயுமே சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் கூட வந்து கடுகு, கடலைப்பருப்பு ரெண்டுமே சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள் நல்லா பொரியுதும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் மூணுமே ஒன்றாவே நான் சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள் மூணுமே நான் ஒன்றா சேர்த்துக்கிட்டேன். பா அன்றைக்கி வந்து நான் உள்ள அடுப்பில் தான் சமைக்கிறேன். மழை பெஞ்சுதா, மழை பெஞ்சு வெளியே இருக்க அடுப்பு கொஞ்சம் அந்த அதுக்கு நேராக கொஞ்சம் தண்ணி ஒழுகுமே, அது ஒரு மாதிரி ரொம்ப தண்ணி மாதிரி இருக்குதுக்கப்புறம் நான் அதில் சாம்பல்லாம் எடுத்தால் ஒரு மாதிரி தண்ணியாக இருக்குது. ஊதி ஊதி வாய் வலிக்கும், ஒரு மாதிரி கண்ணுலாம் எரிய ஆரம்பிச்சிடும். பாப்பாவும் வச்சுக்கிட்டு அங்கே வெளில சமைக்க முடியாது. இதாக இருந்தால் இதே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே பண்ணிகிட்ருக்கேன். பாப்பா வந்து இப்போ நான் தூங்க வச்சுட்டு தான் இருக்கேன். அவளுக்கு ஒன்றும் முடியல. நைட்டுமே பாப்பா கொஞ்சம் நல்லாவே தூ தூங்கலை. ஒரு மாதிரி எந்திரிச்சு எந்திரிச்சு பயந்து பயந்து அழுதுகிட்டே இருந்தா, அலண்டு அலண்டு அழுதுகிட்டே இருந்தா. இப்போ தான் ஓரளவுக்கு தூங்க வச்சுட்டு இருக்கேன். டைம் வந்து இப்போ கரெக்டாக ஒன்பது மணி. காலைல எந்திரிச்சிலேருந்து அழுக தான் மேடத்துக்கு, நிற்கவே இல்லை அழுக. இப்போ பாருங்கள் ஓரளவுக்கு நல்லா வெ வெங்காயம் வதங்கி நல்லா வந்திருக்கு. இதுக்கப்புறமா நம்ம கேரட்டை சேர்த்துக்கலாம். பாருங்கள் இந்த அளவுக்கு நான் கேரட் சேர்த்துக்கிறேன். கேரட் வந்து ரெண்டு கேரட்டு தான் வாங்கிட்டு வந்தேன் வாங்கிட்டு வந்தேன் நான் போயிட்டு.
அதுவே கேரட் வந்து ரெண்டு கேரட்டு தான் வாங்கிட்டு வந்தோம். கொஞ்சம் பெருசாக இருக்க, ரொம்ப தடியாக இருக்க கேரட்டு. அதனால் சீவன ஒன்று கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. எனக்கு வந்து கேரட் சாப்பாடு வந்து ரொம்ப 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 பிடிக்குமே. நான் வந்து கம்பெனியில் கூட கேரட் சாதம் நிறைய சாப்பிட்டுக்கிறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு கம்பெனிக்கு வந்து நாங்கள் ஆஃப் நைட்லாம் போனால் அந்த மாதிரி சாப்பாடு செஞ்சு கொடுப்பாங்க. ஒரு வழியாக அது கூட நான் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிட்டேன் பாருங்கள். மஞ்சத்தூள் சேர்த்து எடுத்து வச்சதுக்கப்புறம் சாதத்தை போட்டு இதில் கிளற வேண்டியதான். ரொம்ப பிடிக்கும் எனக்கு கேரட் சாதம். என்னோடய ஃபேவரட் சாதம் கூட சொல்லலாம். இப்போ வந்து டைம் கரெக்டாக ஒரு ஒன்றரை மணி போல் ஆகுது. இப்போ என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, பனம்பழம் இருக்குல்ல, அதை வச்சு நான் கொஞ்சம் போண்டா தான் பண்ண போகிறோம். மைதா மாவு, சாரி மைதா மாவில் கோதுமை மாவு கூட சேர்த்து. நான் மாசமாக இருக்கல ஒன் டைம் மாமியார் எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமே. இந்த பனம்பழத்தில் இதுக்கப்புறம் பனம்பழம் சீசன் தான். தோசை பண்ணுவாங்க, இட்லி பண்ணுவாங்க, பனம்பழம் கொழுக்கட்டை சூப்பராக இருக்கும் அவங்க பண்ணுறது எல்லாமே. இப்போ வாங்க பண்ணலாம், எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். இது வந்து பனம்பழம் சாறு மட்டும் தான் நான் எடுத்துருக்கேன். இது எப்படி எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா, பனம்பழத்தை நல்லா கழுவிட்டு, மண் இல்லாமல் நல்லாவே கழுவிட்டு, அந்த மாவு சலிக்கிற சல்லடை இருக்குல்ல, வாணலை கீழே வச்சு அந்த பனம்பழத்தை பிரிச்சுட்டு தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுக்கணும். மாவு சலிக்கிற சல்ல வாணலை கீழே வச்சு அந்த சல்லடையை மேலே வச்சு அந்த மேலே வச்சு நம்ம தேய்க்கணும். தேய்க்க தேய்க்க அந்த சாறு மட்டும் அழகாக வந்துடுமே. அது கூட அந்த நார் எதுவுமே இருக்காது. அந்த மாதிரி தேய்ச்சா சாறு மட்டும் அதுவுமே தனியாக வந்துடும். பாருங்கள் எவ்வளோ கட்டியாக இருக்குது. அந்த மாதிரி தான் நான் வச்சு கையால் சேர்த்து. அவ்வளோ கஷ்டமாக இருக்காதெல்லாம், இது கஷ்டமாலாம் இருக்காது, ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் இது பண்ணுறதுக்கு. அந்த சாறு மட்டும் தனியாக வந்துடும். தனியாக வந்தோடனே நம்ம எடுத்து இது பண்ணிக்க வேண்டியது தான். கையால் இது பண்ணால் பாருங்கள் ஓரளவுக்கு இப்போ வந்திருக்கு. இது எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இப்போ வந்து நம்ம கோதுமை மாவு இருக்குல்ல, அதை கூட சேர்த்து இப்போ நம்ம நல்லா கையாலே இப்போ அந்த நம்ம நார்மலாக பஜ்ஜி மாவோ போண்டாக்கோ எப்படி மாவு பிசைஞ்சுப்போம், அந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கணும். இப்போ நான் கோதுமை மாவு எடுத்துகிட்டு வந்துட்டு பாருங்கள். அது கூட நான் கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன். சர்க்கரைலாம் எதுவுமே நான் சேர்க்கல. ஏன்னா பனம்பழத்தில் நிறைய சர்க்கரை இருக்குல்ல, அதுக்காண்டி நான் சர்க்கரை சேர்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமியாருமே என்கிட்ட சொன்னாங்க, பார்த்து பண்ணு, நீ ஃபஸ்ட் டைம் பண்ணுற அப்படின்னா. நான் கேட்டேன் மாமியார்கிட்ட எப்படி பண்ணணும் அப்படி, இந்த மாதிரி பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. பாருங்கள் எவ்வளோ திக்காக சூப்பராக இருக்குது பாருங்களா. நம்ம மாம்பழம் ஜூஸாக இருந்தாலும் அந்த மாதிரி மிக்சியில் அடித்தா எப்படி இருக்கும் மாம்பழமோ பலாப்பழமோ, அந்த மாதிரி அவ்வளோ திக்காக சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கறதுக்கு எனக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக எல்லோ கலரில் இருக்குது. இப்போ வந்து நம்ம அதை சேர்த்துக்கலாம் பாருங்கள். இப்போ கொஞ்சமாக தான், நிறையாலாம் எடுத்துக்கலாம். நாங்கள் மூணு பேர் மட்டும்தானே, நான், மாமனார், மாமியார், நாங்கள் மூணு பேர் மட்டும்தான். என்னோடய கொழுந்தனார் அவங்க ஒய்ஃப் எல்லாமே அவங்களோட மாமியார் வீட்டுக்கு போய் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. அவங்க போயிட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகுது, இன்னும் வரல. எப்போ வருவாங்கன்னு எனக்குமே தெரியல. இப்போ எவ்வளோ திக்ஸ் திக்னஸாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை எடுத்து நம்ம மாவு கூட சேர்த்துக்க வேண்டியதான். உப்புலாம் பார்த்து எல்லாமே நான் கரெக்டாக போட்டு வச்சுட்டேன். இது வந்து பாப்பா கரெக்ட் டைம் பார்த்து பாப்பா எந்திரிக்க ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டு தம்பிகிட்ட பாப்பாவை தூக்கிட்டு வச்சு தூக்கி வச்சிட்றேன், நான் இது பண்ணிக்கிறேன் அப்படின்னா, நீ குடிச்சித்தி நான் வீடியோ எடுத்துக்கிறேன், அந்த பாப்பாவை நான் பிடிச்சிக்கிறேன் அப்படின்னா, தம்பி எடுத்த வீடியோ தான் பாருங்கள். நான் இந்த பக்கம் திருப்பி எடுக்க சொன்னால் அவன் அந்த பக்கம் திருப்பி எடுத்துட்டான். ஓரளவுக்கு நான் பஜ்ஜி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். பிசைஞ்சு எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நான் ஊற வச்சுட்டு இருந்தேன். ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, எண்ணெயில் நம்ம எண்ணெய் வாங்கிட்டு வந்துடலாம் வாங்க.
நான் போயிட்டு எண்ணெய் வாங்கிட்டு வந்துட்டேன். பாப்பா வந்து தூங்கலை, முழிச்சிட்டு தான் இருக்கா. பக்கத்து வீட்டு தம்பிகிட்ட கொடுத்துட்டு தான் எண்ணெய் வாங்கிட்டு வந்தேன். இந்த வந்து ஒரு லிட்டர் எண்ணெய் ஒரு லிட்டர் எண்ணெய் வந்து இங்கே வந்து நூற்றி இருபது ரூபா, இருபத்தி அஞ்சு ரூபா. அங்கே தமிழ்நாட்டில் எவ்வளோன்னு சொல்லி எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து நம்ம கேஸ் இது ஆன் பண்ணிடுறேன். ஆன் பண்ணிட்டேன், பற்ற வச்சுட்டேன் பாருங்கள். இப்போ வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காயணும். நல்லா எண்ணெய் காய்ஞ்சாதான் நம்மளுக்குமே கொஞ்சம் சீக்கிரமாக இருக்கும், ஒரு மாதிரி இது இல்லாமல் நல்லா இருக்குமே. இதுக்கப்புறம் தான் நான் இது பண்ணணும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பிஞ்ச அளவுக்கு நான் போட்டு பார்த்தேன், அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா பொரியுதா இல்லை இதா பொரியாமல் அப்படியே இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் நான் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு எந்த அளவுக்கு பதம் வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து நான் சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள் எப்படி சேர்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. சேர்த்துட்டு நடுவில் கொஞ்சம் போட்டேன்னா அது வந்து கொஞ்சம் கருப்பு கலராக ஆயிடுச்சு பாருங்கள். ஏன்னா பாப்பா வந்து பக்கத்து வீட்டு தம்பி வந்து பார்த்துக்கிட்டு இருந்தான். பார்த்து இது பண்ணிக்கிட்டு பாப்பா கொஞ்சம் அவள் ஏதோ பண்ணிட்டான் பாருக்கு, கீழே தூங்கிட்டு இருந்தாலும் அவள் அவளை அழுத்தி பிடிச்சி தூக்குனா அவளுக்கு அழுதுருவா. அந்த மாதிரி தூக்கிட்டாலும் என்ன பண்ணான்னு தெரியல, ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டாளே. அதனால் நடுவில் இருக்கிறத நான் அப்படியே கருக விட்டுட்டேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி அழுக ஆரம்பிச்சிட்டா. பிடிச்சி இழுத்தானா என்ன பண்ணான்னு தெரியல. அதுக்கப்புறம் அவளை நான் தூக்கி ஓ ஓசி அழுவாத அப்படி இப்படின்னு சொல்லி ஓரளவுக்கு நான் தூங்க வச்சு இது பண்ணிகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் நீ பாரு சித்தி, நான் பாப்பாவை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவை வச்சு அந்த சைடில் வந்து கிளி கிளிப்பு இருக்குது நம்ம வீட்டில் பாப்பாவுக்கு, அதை வச்சு அவன் கையை வச்சு ஆட்டிக்கிட்டே இருந்தான். சவுண்டு மிக்ஸ் பண்ணி கேட்டுச்சு. அதனால தான் இப்போ வந்து நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். எனக்கு வந்து இந்த மாதிரி பண்ணி சாப்பிடக்குள்ள எனக்கு எங்கள் அப்பா ஞாபகம் தான் வருமே எனக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா தீபாவளி பொங்கலுக்கெல்லாம் ஆ ஆ କେମିତି ଲାଗୁଛି ମୁଁ ବି ଦେଖିନି, ଭଲ ଅଛି ନା କିସଟା। இது எனக்கு எங்கள் அப்பா ஞாபகம் தான் வரும் இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டா. மாமியார் வந்து இப்போ தான் வயலுக்கு போயிட்டு வந்தாங்க. போண்டா பண்ணிட்டியான்னு கேட்டாங்க. பண்ணிட்டேன், பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா. எனக்கு கொஞ்சம் கொடு அப்படின்னு சொன்னாங்க. அங்கே இருக்க எடுத்து சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டு எடுத்து வச்சல அதான் சாப்பிட்றாங்க. எங்கள் அப்பா ஞாபகம் எதுக்கு வருதுன்னு சொன்னால் தீபாவளி பொங்கல் டைம்லாம் எங்கள் அம்மா வந்து இந்த மாதிரி பலகாரம் முறுக்குலாம் சுடுவாங்க. தீபாவளிக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே எங்கள் அம்மா சுட்டு வச்சுடுவாங்களே. அப்போ சுடக்குள்ளே நானும் எங்கள் அப்பா எங்கள் அம்மா எல்லாமே ரவுண்டாக உட்காந்து எங்கள் அப்பா எங்கள் அம்மா அப்படி கிண்டல் பண்ணுவார். எங்கள் அம்மா கல்யாணம் பண்ண வந்த புதுசில் எங்கள் அம்மாவுக்கு வந்து ஏதோ செஞ்சு கேட்டாராம். எங்கள் அம்மாவுக்கு செய்ய தெரில அப்படின்னு சொன்னாங்களாம். அதனால எங்கள் அப்பா இன்னுமே சொல்லி காட்டுவார் எங்ககிட்ட, உங்கள் அம்மா உங்கள் அம்மாவுக்கு எதுவுமே ப செய்ய தெரியாது செய்ய தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட் டைம் போடக்குள்ளே உங்கள்கிட்ட காமிக்க முடியல, பாப்பா அழுதுட்டு இருந்தான்னு. இப்போ நான் வந்து எப்படி போகிறேன்னு பாருங்கள். கையில் கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துக்கிட்டு தண்ணி தொட்டு தொட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சைடில் அந்த சைடில் போட்டுட்ருக்கேன் பாருங்கள்.
இந்த லாஸ்ட்டு இது நான் போடக்குள்ளே, இப்போ இல்லை, லாஸ்ட்டு கொஞ்சமாக இருக்கும். அது போடக்குள்ளே என் கையில் எண்ணெய் தெரிச்சிருச்சு. எண்ணெய் தெரித்து ஒரு மாதிரி சதை மட்டும் மேலே எடுத்துகிட்டு வந்துடுச்சு. ஒரு மாதிரி கொப்பளமாக. இன்னுமே எனக்கு அவ்வளோ எரிச்சல் அப்படியே இருக்குது. அது கட கட கடன்னு எடுத்து எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தா பாப்பா வரேன், அவன் என்னப்பா அவன்கிட்ட பிடிக்க மாட்டுதா, அவன் என்ன பண்ணுறான்னு தெரியல. அவளை பார்த்தாலே கொஞ்ச நேரம் விளாட்றா, கொஞ்ச நேரம் அழுக ஆரம்பிக்கிறா. ஒரு மாதிரி இதாகிடுச்சு. அந்த லாஸ்ட்டு இது போடக்குள்ளே எனக்கு கை வந்து அப்படியே பழுத்து ஒரு மாதிரி தண்ணி மாதிரி கோத்த மாதிரி இருக்குது. இவ்வளோ தான் லாஸ்ட்டு இருக்குது பாருங்கள். இது மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து முடிச்சுட்டு இந்த பாத்திரத்தை எல்லாமே நம்ம ஊற போட்டுடலாம். ஊற போட்டால் தான் கொஞ்சம் துவைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ துவைக்க சாரி நம்மளுக்கு விளக்கறதுக்கு நல்லாயிருக்கும். ஊற போட்டுட்டு இது பண்ணணும். இப்போ பாருங்கள், எண்ணெய் வந்து நிறையலாம் சேர்க்கல, திட்டமான எண்ணெய் தான் சேர்த்தேன். இந்த எண்ணெயே போதும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாகவும் எண்ணெயுமே திட்டமாக இருந்துச்சு. இவ்வளோ தான் எடுத்து வச்சுருக்கேன். மாமியாருக்கு நான் கொஞ்சமாக வயலுக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்களா, எடுத்துகிட்டு போயிடுங்க, நீங்கள் வரதுக்காடி சூடு ஆறி போயிடும், அப்புறம் நல்லா இருக்காது, நீங்கள் எடுத்துகிட்டு போயிடுங்க அப்படின்னு சொன்னால் என் மாமியார் ரெண்டு மூணு வாயில் சாப்பிட்டுக்கிட்டே போனாங்க. நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டேன். நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. என் மாமியார்கிட்ட ஒரு நல்ல பழக்கம் இருக்குது. நான் என்ன செஞ்சு கொடுத்தாலுமே சரி, அது நல்லாவே இல்லைனாலும் சரி, நான் கேட்டேன் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எனக்காண்டி சொல்கிறாங்களா எதுக்கு சொல்கிறாங்கன்னு தெரில. இது வரைக்கும் நான் எவ்வளவோ பண்ணி கொடுத்துருக்கேன். நான் பண்ணி கொடுத்த டைம் எல்லாம் கேட்குறப்பலாம் நல்லா இருக்குது நல்லா இருக்குது அப்படின்னு தான் என்கிட்ட சொல்லுவாங்களே. நான் ஒன் டைம் கூட நல்லா இல்லை அப்படின்னு எனக்கு எதுவுமே அவங்க சொன்னதில்லை. அவங்களுக்கு வந்து நம்ம பருப்பு வடை வந்து ரொம்ப பிடிக்கும், கடலை பருப்பு வடை. அதை நான் ஒன் டைம் அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்கேன். நான் வந்த புதுசில் செஞ்சு கொடுத்துருக்கேன். அவங்க என்ன கேட்பாங்க, செஞ்சு கொடு செஞ்சு கொடுன்னுவாங்க. ஒன் டைம் கடலை பருப்பு வாங்கிட்டு வந்தது. இங்கே மிக்சி இல்லையா, அரைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ வர பாப்பா வேறு வந்துட்டா, அவளை வச்சுக்கிட்டு அம்மியில் அரைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒன் டைமாவது அவங்களுக்கு நான் மிக்சி வாங்கியாவது அவங்களுக்கு அது செஞ்சு கொடுக்கணும். இப்போ வந்து ஓரளவுக்கு திருப்பி போட்டு எல்லாமே பொரிஞ்சு எடுத்தாச்சு. நான் வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன் வாங்க. நானுமே சாப்பிட்டு பார்த்துட்டேன், நல்லா இருக்குது. பக்கத்து வீட்டு தம்பிக்குமே கொடுத்தேன், அவனும் நல்லா இருக்கா அப்படின்னு சொன்னால். இவ்வளோ தான் பண்ணேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சதுன்னா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.